தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அரபி வார்த்தைகள். இது என்ன? மாஹதா பணம் எங்கே? ஐனல் ஃபுலூஸ் சர்க்கரை, சுக்ருன் ஜூஸ், அசீருன் பேர்ச்சப்பழம், தமருன் அரிசி, அர்சுன் உப்பு, மில்ஹுன் முட்டை, பைலத்துன் மிளகாய், ஃபுல்ஃபலுன் மீன், சமக்குன் கேரட், ஜசருன் தேன், அஸ்லுன் தக்காளி, தமத்திமுன் ஆப்பிள் ஆப்பிள், துஃபாஹுன் வீடு, பைத்துன் பூமி, அர்லுன் கை, எதுன் தவளை, லிஃப்தத்துன் சூரியன், ஷம்சுன் யானை, ஃபில்ஹுன் பள்ளிவாசல், மஸ்ஜித் கொடை, லுல்லத்துன் நெருப்பு, நாருன் விமானம், தைரத்துன் துணி, சௌபுன் இலை, ஃபில்ஹுன் நான் ஆன பையன், வலதுன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தஜ்வீத் சட்டங்கள். தாவூத் அவுஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். தஸ்மியா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புள்ளிகள், நுக்தா, ஒற்றை எழுத்துக்கள், முஃப்ரதாத், இரட்டை எழுத்துக்கள், முரக்கபாத், ஹரக்கத், ஜேர் ஜபர் பேஷ் இவைகள் ஹரக்கத் என்று சொல்லப்படும். இவைகள் சிறிதளவு நீட்டிய என்று எழுதக்கூடாது. குறிப்பு: அலிஃபின் மீது ஜேர் ஜபர் பேஷ் வருமேயானால் இதற்கு ஹம்சா என்று சொல்லப்படும். கலா ஜபர் எடுத்துக்காட்டு தரச, ஜேர் எடுத்துக்காட்டு உபி, பேஷ் எடுத்துக்காட்டு உசூலு. மத்துள்ள எழுத்துக்கள் அலிஃப் யாவா. சுக்குன் அலிஃபுக்கு முந்தைய எழுத்து ஜபரும் சுக்குன் பெற்ற யாவுக்கு முந்தைய எழுத்து ஜேரும் சுக்குன் பெற்ற வாவுக்கு முந்தைய எழுத்து பேஷும் இருக்கும் இதற்கு மத்துள்ள எழுத்துக்கள் சொல்லப்படும். சிறிதளவு ஒரு அலிஃப் நீட்டி ஓத வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து மாணவர்கள்.